தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சீனாவை கண்டு அமெரிக்கா அஞ்சுகிறதா? சீனாவை பார்த்து அமெரிக்கா பயப்படுற அளவுக்கு சீனா கிட்ட அப்படி என்னதான் பவர் இருக்கு? சீனாவுக்கு எதிராக வரி போடுவோம்னு சொல்லிட்டு கால நீட்டிப்பு செய்திருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். மேலும் தொண்ணூறு நாட்களுக்கு சீனாவிற்கு நாங்க அவகாசம் கொடுக்கிறோம் அப்படின்னு மறுபடியும் தொண்ணூறு நாட்கள் தள்ளி போட்டுட்டாரு அந்த வரி விதிப்பை. ஆனா India வுக்கு எதிராக மட்டும் ஐம்பது சதவீத வரியை ட்ரம்ப் அவர்கள் போட்டிருக்கிறார். சீனாவுக்கு இதுவரைக்கும் முப்பது சதவீதம் தான் வரி போட்டிருக்காரு. நூற்று நாற்பத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் நாங்க வரி போடுவோம் அப்படின்னு சொன்ன ட்ரம்ப் இதுவரைக்கும் அதை செய்யல. மேலும் தொண்ணூறு நாட்களுக்கு அதை வந்து நீட்டிச்சிருக்காரு. அப்ப இதற்கான காரணம் என்ன? சீனா கிட்ட அப்படி என்னதான் சக்தி இருக்கு? சீனாவை பார்த்து அமெரிக்கா பயப்படுவதற்கான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெளிவா அந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சீனா தான் உலகத்தின் வல்லரசு அப்படின்னு நான் சொல்றேன். என்னங்க, அமெரிக்கா தாங்க உலகத்தோட வல்லரசு, அமெரிக்கா தான் உலகத்துக்கே ராஜா, உலகத்துக்கே நாட்டாம பண்ணக்கூடிய ஒரு நாடு அமெரிக்கா தான். அமெரிக்கா வந்து யாருக்கிட்டையும் கையேந்த மாட்டாங்க அப்படின்னு தான் நாம நினைச்சிட்டு இருந்தோம். இவ்வளவு நாட்களாக அமெரிக்கா செஞ்சு வச்சிருக்கிற பில்டப் வந்து அந்த மாதிரி உலக நாடுகள் மத்தியில நான் வந்து யாருக்கிட்டையும் கையேந்த மாட்டேன்ப்பா, எல்லாமே என்கிட்ட இருக்கு, என்கிட்ட வேணா நீங்க வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி உலகத்துக்கே ராஜா மாதிரி ஒரு பில்டப் கொடுத்துட்டு இருந்த அமெரிக்காவோட உண்மை முகத்தை சீனா தோலுரித்து காட்டி இருக்கிறது. எதனால அப்படின்னா, இப்ப சீனாவை பார்த்து அமெரிக்கா பயப்படுது இல்லையா, அதை ஆராயும் பொழுது என்ன காரணம்னு தேடும் பொழுதுதான் அமெரிக்காவினுடைய அந்த ஓவர் பில்டப் இப்ப வெளியில வந்துருச்சு, முகத்திர கிழியுது. சரி, எதனால சீனாவை பார்த்து அமெரிக்கா பயப்படணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து ஆயுத உற்பத்தியிலும் சரி ராணுவத்திலும் சரி உலகத்திலே வந்து நம்பர் ஒன், அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. சீனாவை விட ராணுவத்துல ராணுவ பலத்துல ஒரு படி மேல அமெரிக்கா இருக்காங்க. அப்படி இருந்தாலும் சீனாவை எதிர்த்து அமெரிக்காவால எதுவுமே செய்ய முடியாது. சீனாவை எதிர்த்து அமெரிக்காவால நேரடியா போர்ல இறங்க முடியாது. சீனாவுக்கு எதிராக எந்த ஒரு விஷயத்தையும் நேரடியாக அமெரிக்காவால செய்ய முடியாது. அதற்கான மிக முக்கியமான காரணமே சீனாவினுடைய பொருளாதாரம், சீனாவுல இருக்கக்கூடிய கனிம வளங்கள். சீனாவுல தான் வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலேயே அதிகமான களி கனிம வளங்கள் என்பது கிடைக்கிறது. பூமியில இருக்கக்கூடிய ரேர் எலமெண்ட்ஸ், அதாவது நம்ம வந்து அரிய வகை தனிமங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த அரிய வகை தனிமங்கள் அதிகமாக கிடைக்கிறது சைனாவுல தான். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, உலகத்துல வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், இல்ல விண்வெளிக்கு செல்லக்கூடிய ராக்கெட் தொழில்நுட்பம் அதற்காக இருக்கட்டும், இல்ல பல்வேறு விதமான கம்ப்யூட்டர்ல இருந்து அனைத்து விதமான தொழில்நுட்பங்களுக்கும் தேவையான மூலப்பொருட்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த மூலப்பொருட்களை அதிகமாக வெட்டி எடுக்கக்கூடிய ஒரு நாடு எது அப்படின்னா china. அந்த மூலப்பொருட்களுக்கு அந்த தனிமங்கள் மிக அவசியம். பூமியில கிடைக்கக்கூடிய அரிய வகை தனிமங்கள், அந்த அரிய வகை தனிமங்களை அதிகமா பூமியிலிருந்து வெட்டி எடுத்து விற்பனை செய்யக்கூடிய நாட்டுல china தான் வந்து நம்பர் ஒன். சரிங்களா? உலகத்துக்கே தேவையான கனிம வளங்கள்ல அறுபது சதவீதத்தை பூர்த்தி செய்வது china தான். அப்ப சீனாவிலிருந்து தான் உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளுக்கு அரிய வகை தனிமங்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. சரி, இதனால அமெரிக்காவை விட china வளர்ந்த நாடுன்னு சொல்லிட முடியுமா அப்படின்னு கேட்டா அங்கதான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. என்ன அப்படின்னா, அமெரிக்காவிற்கு தேவையான அரிய வகை தனிமங்களை ஏற்றுமதி செய்வதே சீனா தான். சீனாவிலிருந்து தனிமங்கள் அமெரிக்காவுக்கு போகல அப்படின்னா அமெரிக்காவால எந்த ஒரு பொருளையும் உற்பத்தி செய்ய முடியாது. அந்த அளவிற்கு சீனா வளர்ந்து விட்டது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாசாவுக்கு தேவையான விண்வெளிக்கு அவங்க ராக்கெட் அனுப்புறதாக இருக்கட்டும், விண்வெளி தொடர்பான ஆராய்ச்சியாக இருக்கட்டும், அதுல வந்து அந்த ராக்கெட்டுக்கு தேவையான மூலப்பொருட்கள், அதுக்கு அதற்கு தேவையான அரிய அரிய வகை கனிமங்கள், அதே போல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி அதற்கு தேவையான செமிகண்டக்டரு, அதே போல அமெரிக்காவுல வந்து ராணுவ ஆயுதங்கள் இருக்கு இல்லையா, ராணுவம் தொடர்பான ஆயுத உற்பத்திக்கு தேவையான கனிமங்கள், அந்த தனிமங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சீனாவில இருந்து தான் அமெரிக்கா இறக்குமதி பண்றாங்க. உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, அமெரிக்காவினுடைய சிறந்த போர் விமானமாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் சொல்றாங்க இல்லையா, அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம் தயாரிப்பதற்கு தேவையான முக்கியமான மூலப்பொருள் என்பது சீனாவிலிருந்து தான் வருது, அமெரிக்கா கிட்ட கிடையாது. அப்போ அமெரிக்கா சீனா கிட்ட பம்மி தான் ஆகணும். ஏன்னா ராணுவ ராணுவத்துக்கு தேவையான தொழில்நுட்பத்திலிருந்து, விண்வெளிக்கு தேவையான தொழில்நுட்பத்திலிருந்து, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, மொபைல் தயாரிப்பு, இப்படி பல்வேறு வகையான தொழில்நுட்பங்களுக்கு அமெரிக்கா சீனாவைத்தான் சார்ந்திருக்கிறது. சீனாவிலிருந்து தான் மூலப்பொருள் போகணும். அந்த ரா மெட்டீரியல் என்பது சீனாவிலிருந்து போனா மட்டும்தான் அமெரிக்காவால ஒரு ஆயுதத்தையே உற்பத்தி பண்ண முடியும். சீனாவின் உதவி இல்லாமல் அமெரிக்காவால எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தையே உருவாக்க முடியாது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் மட்டும் இல்ல, எந்த ஒரு போர் விமானத்தையும் அமெரிக்காவால் தன்னிச்சையாக உருவாக்க முடியாது. அதற்கு தேவையான கனிமங்கள் என்பது சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. இதனாலதான் அமெரிக்கா சீனாவை பார்த்து பயந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் ட்ரம்ப் வந்து சீனாவை பகச்சிக்காம, சீனாவுக்கு அதிக வரி போடாம தள்ளி வைக்கிறாரு அப்படின்னா அதற்கு காரணம் இதுதான். நீங்க நல்லா பாருங்க, ஃபியூச்சர்ல சீனாவுக்கு எதிராக அமெரிக்கா வரி போடுறத டோட்டலா நிறுத்திடுவாரு. இந்த முப்பது சதவீதத்தோட அப்படியே நிற்கும். ஏன்னா அமெரிக்கா வந்து நூத்தி நாற்பத்தஞ்சு சதவீதம் வரி போடுவோம்னு சொல்ல, உடனடியாக china என்ன சொல்லிட்டாங்க, அமெரிக்காவில இருந்து சைனாவுக்கு வரக்கூடிய பொருட்களுக்கு நூத்தி இருபத்தஞ்சு சதவீதம் வரி போடுவோம் அப்படின்னு இவங்க சொல்ல வரி போர் ரொம்ப தீவிரமடைஞ்சது. சரி, சைனாவில இருந்து அதிகமான பொருட்களை இறக்குமதி பண்றாங்க அமெரிக்கா. எந்த அளவிற்கு, அதோட வேல்யூ எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டு லட்சம் கோடி. சீனாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்களினுடைய மதிப்பு முப்பத்தி எட்டு லட்சம் கோடி. ஆனா அமெரிக்காவிலிருந்து சைனாவுக்கு இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்களோட மதிப்பு வெறும் பனிரெண்டு லட்சம் கோடி தான். அப்ப எந்த அளவிற்கு அந்த பற்றாக்குறை இருக்கு பாருங்க அமெரிக்காவுக்கு. இப்ப India கிட்ட அமெரிக்கா என்ன சொன்னாங்க? இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்களின் மதிப்பு ஏழு லட்சம் கோடி. ஆனா அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு போகக்கூடிய பொருட்களோட மதிப்பு வந்து வெறும் மூணு லட்சம் கோடி தான். நாலு லட்சம் கோடி ஷார்டேஜ் ஆகுது. அந்த நாலு லட்சம் கோடிக்கு எங்களுடைய விவசாய பொருட்களை எடுத்துக்குங்கன்னு India கிட்ட கேட்டோம். India முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால India மேல வரி போடுறேன்னு ஒரு காரணத்தை சொன்னார்ல ட்ரம்ப். இப்போ பன்னெண்டு லட்சம் கோடி எங்க இருக்கு, முப்பத்தி எட்டு லட்சம் கோடி எங்க இருக்கு? சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு டிஃபரன்ஸ். அப்போ இவ்வளவு பெரிய ஷார்டேஜ் ஏற்படுதே அமெரிக்காவுக்கு, அதனால அமெரிக்காவுல இருக்கக்கூடிய அந்த விவசாய பொருட்களை china கிட்ட நீங்க இறக்குமதி பண்ணுங்களேன். ஏன்? ஏன்னா china முடியாதுன்னு தான் சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு தேவையானது அவன்கிட்ட இருக்கு. இப்போ India வை இந்த அளவுக்கு பகச்சிக்கிற ட்ரம்ப் சீனாவை ஏன் எதுக்கல அப்படிங்கிறதுக்கான உண்மையான காரணம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னொரு மிக முக்கியமான காரணமும் இருக்கிறது. ஏன்னா அமெரிக்காவுல அனைத்து தொழிற்சாலைகளுக்கும் தேவையான மூலப்பொருட்கள் என்பது சைனாவில இருந்து தான் வருது அப்படிங்கிறது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவுல இருக்கக்கூடிய பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள், அந்த தொழில் நிறுவனங்கள் சைனாவுல அதிகமாக முதலீடு செய்திருக்கிறார்கள். அதிகமா முதலீடு பண்ணி நிறைய இண்டஸ்ட்ரீஸை உருவாக்கி அங்க வந்து மேனுபேக்சரிங் பிளான்ட்டை வந்து போட்டிருக்காங்க. சோ சீனாவிலிருந்து நிறைய பொருட்களை உற்பத்தி பண்ணி அமெரிக்காவுக்கு எடுத்துட்டு வராங்க. சீனாவுல ஏன் அதிகமா ஃபேக்டரிஸை கொண்டு வந்து அங்க உற்பத்தி பண்றாங்கன்னா, அங்க மனித வளம் அதிகமாக இருக்கிறது, ரொம்ப சீப்பா முடிச்சிடலாம். நாம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், India வை விட மிக குறைந்த செலவுல சைனாவுல ஒரு பொருளை உற்பத்தி பண்ண முடியும். அப்போ அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனங்கள் அதிகமாக சைனாவில தான் இருக்காங்க. சைனாவில தான் வந்து அவங்களுடைய தொழிற்சாலைகளை நிறுவிருக்காங்க. அதுக்கு அப்புறம் தான் India வுல இருக்காங்க. சரிங்களா? அப்போ அமெரிக்காவை சேர்ந்த பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள் ட்ரம்ப்பை வந்து ட்ரம்ப் கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, சீனாவுல தான் நம்ம நாட்டினுடைய அனைத்து பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களும் முதலீடு பண்ணிருக்காங்க. நீங்க திடீர்னு சைனாவுக்கு எதிராக அதிக வரி போட்டீங்க அப்படின்னா நாளைக்கு china வந்து நம்ம நிறுவனங்களுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நம்முடைய தொழில் எல்லாமே பாதிக்கும், நம்முடைய வருமானம் பாதிக்கும். தயவு செஞ்சு எதையும் அவசரப்பட்டு செஞ்சிடாத முட்டாள் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள்லாம் ட்ரம்ப்பை வந்து எச்சரிச்சிருக்காங்க.
china நினைச்சா அமெரிக்காவிற்கு போகக்கூடிய அந்த மூலப்பொருட்கள் அனைத்தையுமே தடுத்து நிறுத்திடுவாங்க. அப்படி நிறுத்தினாங்கன்னா அமெரிக்காவால போர் விமானத்தையும் உருவாக்க முடியாது, ராணுவம் தொடர்பான வேற எந்த ஆயுதங்களையும் உருவாக்க முடியாது. அப்புறம் நாசான்னு சொல்லி ஒரு பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா, நாங்க அப்பவே நிலாவுக்கு போயிட்டோம் அப்படின்னு ஹாலிவுட் ஸ்டூடியோல வந்து ஷூட்டிங் எடுத்து காமிச்சிட்டு நாங்க நிலாவுக்கு போனோம்னு ஏமாத்திட்டு இருக்காங்க பாத்தீங்களா. அதெல்லாம் இனிமே பண்ண முடியாது. இந்த விண்வெளி ஆராய்ச்சியா இருக்கட்டும், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி எல்லாத்துக்கும் தேவையான மூலப்பொருள் என்பது சைனாவிடமிருந்து தான் அமெரிக்காவிற்கே சென்று கொண்டிருக்கிறது. அதனால சீனாவை எதிர்த்துலாம் அமெரிக்காவால ஒண்ணுமே செய்ய முடியாது. அமெரிக்காவை விட அதிக அளவு பணத்தையும் கையில் வைத்திருக்கிறது china, அதிக அளவு பொருளாதாரத்தையும் கையில் வைத்திருக்கிறது. உலகத்திலேயே அதிக அளவு கனிம வளங்களை கையில் வைத்திருக்கக்கூடிய நாடு சீனா. அதனால சீனாவை யாராலும் எதிர்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைய நாமளும் உணரணும். அந்த அளவிற்கு china வளர்ந்துட்டாங்கிறது தான் உண்மை. இப்ப இதற்கு முன்னால china டம்மியா தான் இருந்துச்சு. ஆனா உண்மையிலே இந்த ஜி ஜின்பிங்கை வந்து பாராட்டணும் சீனாவோட அதிபரை. ஏன்னா இவர் வந்த பிறகு china வந்து மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி, இந்தியாவின் அதாவது மன்னிக்கணும் சைனாவோட அனைத்து வளங்களையும் அந்த நாட்டுக்காக அவர் பயன்படுத்த தொடங்கினார். அதனால china வந்து மிகப்பெரிய அளவுல வளர்ந்துட்டாங்க. ஆக மொத்தம் அமெரிக்கா ஏன் சீனாவை பார்த்து பம்முது அப்படிங்கிறதுக்கான உண்மையான காரணம் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். சோ இப்ப இந்த இடத்துல India மட்டும்தான் இளிச்சவாய் அப்படிங்கிறதுக்கான மிக காரணம் என்ன, உண்மையான காரணம் என்னன்னா, India வந்து தனக்கு தேவையானதை தானே உற்பத்தி செய்யக்கூடிய இடத்துல இல்ல. நிறைய விஷயங்கள்ல அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளை சார்ந்து India இருக்கிறது. சோ மேக் இன் India திட்டத்தை இன்னும் விரிவுபடுத்தணும். நமக்கு தேவையானவற்றை நாமளே உற்பத்தி பண்ணணும். சோ தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி India நகர்ந்தாங்க அப்படின்னா நாம அமெரிக்காவை பார்த்து பயப்பட தேவையில்லை. இப்ப china எப்படி அவங்களுக்கு தேவையானதை அவங்களே வந்து உற்பத்தி பண்ணிக்கிறாங்க, எல்லாமே சைனாக்குள்ளேயே வந்து அவங்களே தேவையானதை உற்பத்தி பண்ணிக்கிட்டு மற்ற நாடுகள் கிட்ட அதிகமாக சீனா கையேந்துவது கிடையாது. அதுதான் சீனாவோட ஒரு பவர். இந்தியாவிலையும் எல்லா வளங்களும் இருக்கு, சரிங்களா? ஆனா இந்தியாவுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எதையுமே வந்து யூஸ் பண்ண முடியாது. எதற்கெடுத்தாலும் இங்கே போராட்டம், எந்த ஒரு தொழிற்சாலை வந்தாலும் போராட்டம். India ஏதாவது ஒரு ஆராய்ச்சி செய்யணும் அப்படின்னா அதுக்கும் போராட்டம். எதையுமே இங்க செய்ய விட மாட்டாங்க. காரணம், இங்க இந்தியாக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மோசமான அரசியல். இரண்டாயிரத்துக்கு இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் இந்தியாவுல இருக்கு. இத்தனை அரசியல் கட்சிகளையும் எதிர்த்து கொண்டுதான் ஒரு ஆளும் கட்சி இந்தியாவை இந்தியாவை ஆண்டு கொண்டு அரசியலும் செய்ய முடியும். இந்த மோடி அவர்களே சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேல கட்சி இருக்குங்க, எல்லாரையும் சமாளிக்கணும், உம் பத்தாயிரத்துக்கு மீடியாவை சமாளிக்கணும், வெளிநாட்டு சக்திகளோட சூழ்ச்சியை வந்து சமாளிக்கணும், ராணுவம் மூலமாக பாகிஸ்தான் சைனாவை சமாளிக்கணும், பார்டர் பிரச்சனையை சமாளிக்கணும். இந்த மாதிரி இந்தியாவிற்கு ஏகப்பட்ட தலைவலிகள் இருக்கிறது.
சோ china மாதிரி ஒற்றை கண்ட்ரோல்ல, ஒருத்தரோட கண்ட்ரோல்ல India வை கொண்டு வந்தோம் அப்படின்னா, ஒரு அதிபராட்சியை கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்மளால china மாதிரி மிகப்பெரிய ஒரு நாடாக உருவாக முடியும். அதை வந்து யார் செய்வாங்க? மோடி செய்வாரா இல்ல அடுத்து வரப்போறவங்க செய்வாங்களா அப்படிங்கிறது தெரியல. சோ இதற்கு பிறகாவது India விழித்துக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நான் சொல்லிக் கொள்கிறேன். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.